அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். 2 நாட்களாக ஓடிக்கொண்டிருந்த அக்கா kaliyammal தொடர்பான சர்ச்சைக்கு இன்று ஒரு விடை கிடைத்து விட்டது. ஆமாங்க, அக்கா kaliyammal அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து முழுமையாக விலகிவிட்டார். அது தொடர்பாக ஒரு பக்க அறிக்கையும் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, உயிராக எண்ணி வழி நடந்த நாத்தாக்கா என்னும் இந்த பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது என்பதை மிகவும் வருத்தத்துடன் கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்காக நெருக்கடிகள் நிறைய வந்தபோதும் என் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையாலும் நான் உங்கள் மீது கொண்ட அன்பினாலும் எந்த முடிவும் எடுக்காமல் அமைதியாக இருந்தேன். என்னுடைய இந்த முடிவு பலருக்கும் வருத்தத்தை தரலாம், எனக்கும் தான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பக்க அறிக்கையை முடிச்சிருக்கிறாங்க. இதன் மூலமாக அக்கா kaliyammal அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருந்து முழுமையாக விலகிவிட்டார் என்பது உறுதியாகிறது. இப்ப இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் நாம என்ன சொல்ல விருப்பப்படுறோம் அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி அண்ணன் seeman சொன்ன அதே கருத்தை தான் இப்பயும் பதிவு பண்றோம். அக்கா kaliyammal அவர்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தொடர்பா முடிவெடுக்கிறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமையும் சுதந்திரமும் இருக்கு. சோ அவங்க விருப்பப்படி அவங்களோட முடிவின்படி அவங்க கட்சியை விட்டு விலகிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து அவங்க என்ன செஞ்சாலும் சரி, அது அவங்களோட விருப்பம். சரியா? இதனால கட்சிக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா, அண்ணன் சீமானுக்கு ஏதாவது கெட்ட பெயர் வருமா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதற்கு முன்னாடியே பல முக்கிய பொறுப்பாளர்கள், கட்சியோட முகமாக பார்க்கப்பட்டவர்கள் கட்சியில இருந்து விலகி போயிருக்கிறாங்க. குறிப்பா இவங்கெல்லாம் கட்சியை விட்டு என்னைக்கும் போக மாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கொண்டிருந்த ஆளுமைகள் கூட, நான் யாரை பத்தி பேசுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும், ராஜீவ் காந்தி, கல்யாண சுந்தரம், இவங்களே ஒரு கட்டத்துல கட்சியை விட்டு விலகி போனாங்க. ராஜீவ் காந்தியை கூட விட்டுருங்க, கல்யாண சுந்தரம் எல்லாம் ஒருபோதும் கட்சியை விட்டு போகவே மாட்டாரு அப்படின்னு நானே நம்பி இருக்கிறேன். ஆனா அவரே விலகி போயிட்டாரு. அந்த காலகட்டத்திலேயே கட்சிக்கும் சரி அண்ணன் சீமானுக்கும் சரி அது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தல. அன்னையில இருந்து கட்சி இப்ப வரைக்கும் வளர்ந்துகிட்டு தான் இருக்கே ஒழிய ஒருபோதும் கட்சி தாழ்ந்து போயிடல. அதே மாதிரி தான் அக்கா kaliyammal அவர்கள் இப்ப விலகி இருக்கிறாங்க. அதனால நமக்கு எந்த ஒரு பெரிய நஷ்டமும் கிடையாது. சரியா? இப்ப இது வருந்த கூடிய செய்தியா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இது வருந்தக்கூடிய செய்தி தான். ஏன் அப்படின்னா, நாம் பெரிதும் வியந்து பார்த்த ஒரு ஆளுமை அக்கா kaliyammal அவர்கள். நாம் தமிழர் கட்சிக்குள் கட்சியின் உறவுகள் அனைவருமே வியந்து பார்த்த ஒரு ஆளுமை. அண்ணன் தான் அக்காவை அடையாளம் காட்டினாரு. அவங்க கட்சிக்குள்ள வந்து தன்னை வளர்த்துக்கிட்டு ஒரு முன்மாதிரியாகவே இருந்தாங்க. நமக்கு மட்டும் கிடையாது, அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிற பல பெண்களுக்கும் அவங்க ஒரு முன்மாதிரியா இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்க கட்சியை விட்டு விலகி போனது வருத்தமா அப்படின்னா நிச்சயமாக வருத்தம் தான். ஆனாலும் என்ன பண்றது, இது அவங்களோட முடிவு, அதில் நாம தலையிட முடியாது. அடுத்ததா ஒரு சில விஷயங்களை மனசு விட்டு பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அதை கட்சியின் ஆதரவாளரா அண்ணன் சீமானோட தம்பியா இருந்து பேச முடியாது. ஒரு மூன்றாவது மனிதனா வெளியே இருந்து இது எல்லாத்தையும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற சாதாரண ஒரு பாமர மனுஷனா இதை பத்தி எல்லாம் பேசணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். அது என்ன அப்படின்னா, அக்கா kaliyammal அவர்களின் விலகல் என்பது நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி கட்சிக்கு எந்த ஒரு நஷ்டமும் கிடையாது. ஆனா இதன் மூலமாக நம்முடைய எதிரிகள் வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படிங்கிறத அழுத்தமா பதிவு பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட உடனேயே திமுக முடிவு பண்ணிருச்சு, இனி நாம் தமிழர் கட்சியை வளர விடக்கூடாது, அந்த கட்சியே இருக்கக்கூடாது, அழிச்சு ஒழிச்சிடணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க போட்ட கணக்கு வேற, நடந்தது வேற. ஒண்ணுமே இல்லாம போயிடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா 8 விழுக்காடு வாக்குகளை வாங்கி நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிடுச்சு. அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் 8 விழுக்காடு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிசயம் தான். ஏன் அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்திய ஒன்றியத்திற்கான பிரதமர் யார் என்பதை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல். அந்த தேர்தலில் ஒரு மாநில கட்சியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு தேசிய கட்சிகளுடன் கூட்டணியிலும் இல்லாத நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டு 8 விழுக்காடு வாக்கு வாங்குது அப்படின்னா வரப்போற சட்டமன்ற தேர்தலில் அவங்க எவ்வளவு வாக்குகள் வாங்குவாங்க? ஒருவேளை ஒரு சில சட்டமன்ற தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை சரியான அரசியல் சூழல் அமைஞ்சிட்டா நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த தத்துவத்தையும் சரி, இந்த கட்சியையும் சரி வளரவே விடக்கூடாது அப்படின்னு என்றைக்கு நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதோ அன்னைக்கே நாம் தமிழர் கட்சியை அழிப்பதற்கான திட்டங்களை தீட்ட தொடங்கிவிட்டார்கள். பல திட்டங்கள், பல பேரை வச்சு பல முனையில இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தாக்குதல் நடத்த தொடங்கினார்கள். அவங்களோட முக்கியமான டார்கெட்டு கட்சியோட கட்டமைப்பை சிதைச்சிடணும். அதுக்காகத்தான் சமீப காலங்கள்ல கட்சியோட பல பொறுப்பாளர்களை கட்சியில இருந்து விலக்கி திமுகவுல சேர வச்சது. ஆனா இதெல்லாம் பத்தாது. ஏன்னா இதெல்லாம் சாதாரண நிகழ்வு. முகம் தெரியாத நபர்கள் கட்சியை விட்டு விலகுறாங்க அப்படிங்கிறது பெருசா எடுத்துக்கப்படாது, யாராலையும் அவ்வளவா கண்டுக்கப்படாது. ஆனா கட்சியோட முகமா பார்க்கப்பட்ட பலருக்கும் முன்மாதிரியாக இருந்த ஒரு நபரை விலக்கணும், விலக்கி அது ஒரு மிகப்பெரிய தோல்வியா காட்டணும் அப்படின்னு முடிவெடுத்து அக்கா காளி அம்மாவை குறி வச்சாங்க. நீங்க இந்த ஆடியோ சர்ச்சைகள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே திமுகவோட யூடியூபர்கள் இருக்கிறாங்க தெரியுமா, அவங்க தொடர்ந்து அக்கா kaliyammal அவர்களை குறி வச்சு அவங்க விலக போறாங்க, அவங்க விலக போறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க. நான் சொல்றது சந்தேகமா இருந்தா நீங்க வேணும்னா போய் பாருங்க. ஓராண்டுக்கு முன்பாகவே இந்த செயல் திட்டத்தை அவங்க தொடங்கிட்டாங்க. அதனுடைய உச்சமாகத்தான் ஒரு காவல் அதிகாரியை வச்சு நம்முடைய கட்சி உறவுகளை கைது செய்து அவங்களோட அலைபேசியை பறிச்சு அதுல இருக்கிற தனிப்பட்ட உரையாடல்களை எல்லாம் எடுத்து பொது வெளியில வெளியிட்டு அது எந்த நேரத்துல எப்படிப்பட்ட சூழல்ல என்ன மோட்டிவ்ல பேசுனாங்க அப்படிங்கறத எல்லாம் மறைச்சிட்டு திட்டிட்டாங்க, ஒரு பொண்ணை போய் இப்படி எல்லாம் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே இன்றைக்கு அக்கா kaliyammal அவர்களை கட்சியை விட்டு விலகவும் வச்சுட்டாங்க. திமுக அவங்க போட்ட திட்டத்துல வெற்றி பெற்றுட்டாங்க. இது இத்தோட நிக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இதன் பிறகு இன்னும் பல முனைகள்ல இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் அண்ணன் seemanுக்கு எதிராகவும் குறிப்பாக தமிழ் தேசியத்திற்கு எதிராகவும் தாக்குதல்கள் வரப்போகிறது. ஒரே நேரத்துல பல முனை தாக்குதல்கள், அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கும் எதிர்கொண்டு தொடர்ந்து போராடி வெற்றி அடையிறதுக்கும் நாம மனதைரியத்தோட இருந்தே ஆகணும். நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கிறேன், இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல ஒழுக்கத்தோடையும் மன உறுதியோடையும் நாம போராடித்தான் ஆகணும். நம்முடைய எதிரி திமுக மிகப்பெரிய பலசாலி, பணத்துல இருக்கட்டும், ஆள் பலத்துல இருக்கட்டும், அதிகார பலத்துல இருக்கட்டும், எல்லா விதங்களிலும் அவன் பெரிய பலசாலி. அந்த பலசாலியை எதிர்த்து தான் நாம போராடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த போராட்டத்துல பல இழப்புகள் வரத்தான் செய்யும், சரியா? அதுக்காக போராட்டத்துல இருந்து பின்வாங்கி விடக்கூடாது. இதை தெளிவா மனசுல வச்சுக்கோங்க. நம்முடைய தைரியமே நம்முடைய மன உறுதி தான். என்னால முடியும், என்னால இந்த தமிழ் இன துரோக கட்சியான திமுகவையும் காங்கிரஸையும் பாஜகவையும் இந்த மண்ணை விட்டு ஒழித்து கட்ட முடியும் அப்படிங்கிற மன உறுதி நமக்கு வேணும். அந்த மன உறுதியை மட்டும் கடைசி வரைக்கும் கைவிடாம இருங்க. நிச்சயமாக நாம வெற்றி பெறுவோம். இறுதியாக அக்கா kaliyammal அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். வாழ்த்துக்களுக்கா நீங்க தொடர்ந்து தமிழக அரசியல் களத்துல களமாடணும், உங்களுக்கான பாதையை தேர்ந்தெடுங்க. ஆனா என்னைக்கும் தமிழ் தேசியத்திற்கும் தேசிய தலைவருக்கும் துரோகம் செய்து விடாதீர்கள், சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.